வணக்கம், நான் Dr.G.K.Kumar, வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா, கழுத்து வலி பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம். சிறிய எக்ஸசைஸ், ரொம்ப சின்ன எக்ஸசைஸுங்க. இப்பயே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து டெய்லி பண்ணணும். கழுத்து வலி ஆரம்பிச்ச உடனே பண்ணுங்க. கழுத்து வலி இல்லாதவங்களும் பண்ணுங்க. கழுத்து வலி வராமையே உங்களோட இது ஒரு கழுத்து வலிக்கு வேக்சின் நினைச்சுக்கோங்களேன். கோவிடுக்கு வேக்சின் போட்டிருப்பீங்க, நிறைய இதுக்கு வேக்சின் போட்டிருப்பீங்க. கழுத்து வலி வராம இருக்கிறதுக்கு ஒரு வேக்சின் நினைச்சுக்கோங்க இந்த பயிற்சி முறைகளை. இதுக்கு ஒன்றும் பெருசா கேட்ஜெட்ஸ் ஒன்றும் தேவையில்லை. ஜிம்மை நோக்கி ஓட வேண்டாம். அதிகபட்ச நேரங்கள்லாம் பெருசா தேவைப்படாது. குறைந்தது ஒரு 5 நிமிடம் போதும், அதுவே ஜாஸ்தி. எங்க பண்ணலாம்? எங்கேயுமே பண்ணலாம். பஸ்ஸுக்கு வெயிட் பண்றீங்களா பண்ணுங்க, ஆபீஸ்ல இருக்கீங்களா பண்ணுங்க, எல்லா இடத்துலயுமே பண்ணலாம். ஸ்கூல்ல இருக்கீங்களா பண்ணலாம். ஒரு 3 நிமிஷம் தான் ஆகும். நல்ல நேரம் உட்காந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எல்லாமே இந்த எக்ஸசைஸ் எல்லாமே வந்து மைக்ரோ பிரேக்ஸ் எடுத்துக்கணும். நீங்க ஒரு தொடர்ந்து சிஸ்டம் பாக்குறவரா இருந்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. உலகத்துல எதுவுமே தலைகீழா மாறிடாதுங்க. இந்த மைக்ரோ பிரேக்ஸ்ங்கிறது அவசியம் இன்றைய காலகட்டத்தில். இல்லைன்னா ஃபெட்டிகபிலிட்டி என்பது கூட சோர்வு வரக்கான காரணம் அதிகமாக இருக்கிறது. ஸோ அந்த மைக்ரோ பிரேக்ஸ் எடுத்துக்கிட்டா அந்த நேரத்துல பண்ணிடலாம். நேரம் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்ங்கிறது இது வந்து வலது பக்கமா நல்லா தலையை திருப்பணும். ஒரு 5 கவுண்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5. முடிஞ்ச அளவு திருப்புங்க. ரொம்ப வலி இருக்குன்னா அதோட நிப்பாட்டிக்கோங்க. உடனே கழுத்து திருப்பி அடுத்த நாள் கழுத்து சுளுக்கோட போய் டாக்டரை பார்க்காதீங்க. 1 2 3 4 5. மெதுவா எல்லாத்தையுமே ஒரு மெதுவா ரித்மிக்கலா பண்ணுங்க. அடுத்து ஆப்போசிட் சைடு. 1 2 3 4 5. இதை ஒரு 5ல இருந்து 10 தடவை பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து மேலே பார்க்கணும். மேலே பார்க்கணும் அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பாருங்க. வயதானவர்களா இருந்தீங்கன்னு அப்படின்னா இந்த எக்ஸசைஸை பண்ணுவதற்கு முன்பாக டாக்டர் அணுகிக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு தலை சுத்தல் வரலாம். வயசானவங்களுக்கு முக்கியமா ஏதாவது இந்த எக்ஸசைஸ் பண்ணணும்னா தலை சுத்தல் இருக்கு, வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்க. மற்றவங்க தாராளமா பண்ணலாம். மேலே பார்க்கணும். எவ்வளவு மேலே பார்க்கணுங்கிறது உங்களால முடிந்த அளவு கண்கள் மேலே பார்க்கணும். முடிந்த அளவு அந்த ரூஃபை பார்க்குற மாதிரி. இப்ப நான் பண்ற மாதிரி பண்ணா கூட போதும். அதே மாதிரி 5 முறை என்ன வேண்டும், கீழே கொண்டு வாங்க. திருப்பி கீழே குனியணும். எவ்வளவு வரைக்கும் குனியணும்? உங்க தாடை வந்து நெஞ்சை தொடும் வரைக்கும்.
ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ். முதல்ல ரைட்ல டர்ன் பண்றீங்க, 5 கவுண்ட்ஸ், நியூட்ரல் கொண்டு வரீங்க. லெஃப்ட்ல டர்ன் பண்றீங்க, 5 கவுண்ட்ஸ், நியூட்ரல் கொண்டு வரீங்க. மேலே கொண்டு வரீங்க, 5 கவுண்ட்ஸ், நியூட்ரலுக்கு கொண்டு வரீங்க. கீழே பார்க்குறீங்க, 5 எண்றீங்க, மறுபடியும் நியூட்ரல் பொசிஷனுக்கு வந்துடுறீங்க. அதே தான் ஒரு 10 தடவை பண்ணுங்க. இதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சம் 2 அல்லது 5 நிமிடங்கள். இது போதும், பெரும்பாலான கழுத்து வலிக்கு தீர்வாயிடும். இது வந்து உங்களோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன், அதாவது வந்து கழுத்தின் தன்மையை வந்து மேலே கீழே போகக்கூடிய தன்மையை வந்து அதிகப்படுத்தும். இதற்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து எக்ஸசைஸ், நெக் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் இருக்குது. எப்பவுமே நெக்கு மட்டும் ஸ்ட்ரென்தனிங் சொல்லித்தர மாட்டாங்க. யூஸ்வலா வந்து நாங்கள் சொல்லித்தரது ஷோல்டரையும் சேர்த்து. ஏன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் அண்ட் நெக்கையும் ஒன்னா தான், ஒரே தசைகள் தான், ஏறக்குறைய தசைகள் நிறைய தசைகள் இருக்கு. ரெண்டையுமே வலுப்படுத்தும் போது வந்து இன்னும் அந்த ஷோல்டரும் நெக்கும் எந்த வித பிரச்சனைகள் இல்லாம வரும். ஸோ ஆரம்ப எக்ஸசைஸ் நான் சொல்லி கொடுத்துட்டேன். இதுவும் உங்க மருத்துவரை பார்த்துட்டு யூடியூப்ல போட்டாங்கிறக்காண்டி உடனே பண்ணாதீங்க. மருத்துவரை அணுகி இந்த மாதிரி தலை சுத்தல் இருக்கிறவங்க மருத்துவரை அறிவுரையின் பேரில் அனுமதியின் பேரில் மட்டும் பண்ணுங்க. மற்றவங்க தாராளமா பண்ணலாம். இதை தவிர அடுத்த ஸ்டேஜ் இருக்கு, அது வந்து நெக் ஸ்ட்ரென்தனிங் அப்படிங்கிறது. அது அந்த அந்த மருத்துவரை அணுகி தேவைப்பட்ட நேரத்துல எப்படி பண்ணணுங்கிறது பண்ணிக்கலாம். இந்த எளிய பயிற்சி மூலம் இந்த லாங் டூரேஷன் ஆஃப் இந்த ஒர்க்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீண்ட நேரமாக இந்த கழுத்தை குனிந்து கொண்டே வேலை பார்க்கிற வேலைகள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதனால இது அந்த ப்ரொஃபஷனல் ரிலேட்டடா வேலை சம்பந்தப்பட்ட கழுத்து வலியை தவிர்ப்பதற்கு அதிக அளவில் இது உபயோகப்படும். நன்றி, வணக்கம்.